நாட்டின் முக்கிய துறைமுகங்கள் கடல்சார் வணிக முனையங்களாகவும் பன்னாட்டு வணிக முனையங்களாகவும் செயல்பட்டன. இப்போ தான் சொன்னேன், வணிக முனையங்கள் அப்படின்னா என்னன்னா இந்த இடத்த தாண்டி தான் அந்த இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வணிக முனையமாக மாறிடுது. அந்த இடத்துல போய் கடையை போட்டோம் அப்படின்னா இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் போகிறவங்க ஏதாவது தேவையான பொருளை சொல்லுவாங்க, ஏதாவது பொருள் தேவையா, சரி போகும்போது அந்த இடத்துல வாங்கிக்கலாம் அப்படிம்பாங்கல்ல. போகும்போது அந்த இடத்துல வாங்கிட்டு போகலாம், அதான் அங்கே எல்லாமே இருக்குது இல்லை அப்படிம்பாங்கல்ல. போகும்போது வாங்கிக்கலாம். பூ வாங்கணுமா போகும்போது வாங்கிக்கலாம். ஏதாவது பழங்கள் வாங்கணுமா சரி போகும்போது வாங்கிக்கலாம். ஏதாவது காய்கறி வாங்கணுமா சரி போகும்போது வாங்கிட்டு போகலாம். சரிங்களா? ஏன்னா அந்த போகும்போது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த இடத்த கிராஸ் பண்ணி தான் போவாங்க அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த இடத்துல கடையை போட்டால் போகிற வழியில் எல்லாருமே அந்த பொருளை வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுதான் அந்த முனையம் அப்படிங்கிறது. சரி, இப்போ நாட்டின் முக்கிய துறைமுகங்கள் வந்து இங்கே முனையமாக இருக்குது. என்னென்ன துறைமுகங்கள் அப்படின்னா சூரத்து, மசூலிப்பட்டினம், கோழிக்கோடு. இது எல்லாமே கடல்சார் வணிக முனையங்களாக பன்னாட்டு வணிக முனையங்களாகவும் செயல்பட்டது. ஏன்னா வாஸ்கோடகாமா வந்து கடல் வழியே எப்படி கண்டுபிடிச்சி வந்தார்? கோழிக்கோடு வழியாக தானே வந்தார். எல்லாருமே அப்புறம் கோழிக்கோட்டு வழியாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் மற்ற இதை இடத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ கோழிக்கோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வணிக முனையமாக இருக்குது. வெளிநாட்டிலேருந்து கோழிக்கோடுக்கு வரலாம், கோழிக்கோட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு போகலாம். அதான் வணிக பன்னாட்டு வணிக முனையமாகவும் இந்த சூரத்து, மசூலிப்பட்டினம், கோழிக்கோடு இதெல்லாம் செயல்பட்டிருக்கு. இந்திய பெருங்கடலை கடந்து கிழக்கே சீனா முதல் மேற்கே ஆப்பிரிக்கா வரை விரிந்து பரந்திருந்த கடல் வணிகம் நூற்றாண்டுகளுக்கு செழித்தோங்கியது அப்படின்றாங்க. இந்திய பெருங்கடலை கடந்து கிழக்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சீனா, மேற்கு பகுதியில் வந்து ஆப்பிரிக்கா. இந்த இந்திய பெருங்கடலை கடந்து சீனா, ஆப்பிரிக்கா வரைக்கும் விரிந்து பரந்திருந்த கடல் வணிகம் நிறைய நூற்றாண்டுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வணிகம் செழித்தோங்கி இருந்துச்சு. ஆகவே மாலா மலாக்கா, கோழிக்கோடு போன்ற துறைமுகங்கள் சிறப்பு வாய்ந்த பிராந்திய வணிகத்தில் இடைநிலை முனையங்களா அல்லது பொருள் வைக்கும் இடங்களா செயல்பட்டன. இப்போ இந்த மாதிரியான துறைமுகங்கள் மலாக்கா, கோழிக்கோடு அப்படின்ற துறைமுகங்கள் இருக்கு இல்லையா, இந்த துறைமுகங்கள் மூலமாக வெளிநாட்டுக்கு போகிறாங்க, வெளிநாட்டில் இருக்கவங்க இங்கே வர்றாங்க. அப்படிங்கும்போது இந்த துறைமுகங்கள் எப்படி செயல்பட்டிருக்குன்னு பாருங்க. மலாக்கா, கோழிக்கோடு போன்ற துறைமுகங்கள் சிறப்பு வாய்ந்த பிராந்திய வணிகத்தில் இடைநிலை முனையங்களா அல்லது பொருள் வைக்கும் இடங்களா செயல்பட்டன. இடைநிலை முனையங்களா இங்கிருந்து அந்த இடத்துக்கு போகிறோம், அங்கிருந்து இந்த இடத்துக்கு வரோம். அப்போ ஒரு இடத்த கிராஸ் பண்ணி போகும்போது அந்த இடத்துல ஒரு இடத்த செலக்ட் பண்ணி இவங்களுடைய பொருட்கள்லாம் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு எப்போ தேவையோ அப்போ எடுத்துக்கிட்டு போவாங்க. வெளிநாட்டிலேருந்து அங்கே வந்து தங்குறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து அவங்களுடைய பொருட்களை எங்கே ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க, ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சு தான் அவங்க வணிகம் பண்ணி ஆகணும். அப்போ இங்கிருந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறோம், வேறு இடத்துல இருந்து கொண்டுக்கிட்டு வராங்க, கோழிக்கோடு கொண்டுக்கிட்டு வராங்க. கோழிக்கோடுலேயே இருக்க மாட்டாங்க இல்லைங்களா, அவங்க வந்து அங்கிருந்து வந்து கோழிக்கோடுக்கு வந்து அந்த இடத்துல பொருளை ஒரு இடத்துல வச்சு அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு தேவையான இடங்களை கப்பலில் வந்து புக் பண்ணிக்கிட்டு அந்த பொருட்களை தூக்கி கப்பலில் வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு வந்து அவங்க பொருளை வணிகம் பண்ண போவாங்க. அப்போ இந்த மலாக்கா, கோழிக்கோடு போன்ற துறைமுகங்கள் சிறப்பு வாய்ந்த பிராந்திய வணிகத்தில் இடைநிலை முனையங்களை, இந்த இடைநிலை முனையங்கள் அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே தான் அங்கே இருந்து பொருட்களை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அங்கே தங்கி இருந்துட்டு போகிறாங்க. அப்போ இது இடைநிலை முனையம். ஒரு இடத்துல இருந்து இங்கே வந்து வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்துட்டு உள்ளே என்ட்ராகிறது, ஒரு இடைநிலை முனையமாக இந்த மலாக்கா, கோழிக்கோடு இந்த பகுதிகளெலாம் செயல்பட்டுச்சு.